சரிந்தது ஆபரண தங்கத்தின் விலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதன்படி சென்னையில் இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் தங்கம் விலை சரிந்திருக்கிறது.
டிசம்பர் இருபது ஏ எம் ஜெயின் கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.